உரிமைகளின் பாதுகாப்பு கேடயம். எழுதியவர் தோழர் இரா கண்ணதாசன், மாநில செயலாளர், தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி. குரல் வடிவம் ஆ. செல்வம், மாநில செயற்குழு உறுப்பினர், வேலூர் மாவட்டம். உரிமைகளின் பாதுகாப்பு கேடயம். சாமானியனும் சரிநிகராகலாம், வட்டார பொதுக்குழு உறுப்பினரும் பொதுச் செயலாளராகலாம். இதுதான் ஜனநாயகத்தின் ஆணிவேரான தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி என்னும் பேரியக்கம். அதிகாரிகளின் மிதியடியாய் கிடந்து அவர்களை தூக்கிச் சுமந்து மானம் துறந்து உரிமைகளை விட்டுத்தரும் போலி வேஷதாரிகள் அல்ல. அதிகார துஷ்பிரயோகத்திற்கும் ஆணவத்திற்கும் போஸ்டர் அடித்து ஏகாதிபத்தியத்தின் எஜமான்களுக்கு பாடம் கற்பித்து பொது உடைமையையும் பொதுமக்கள் உரிமைகளையும் காப்பவர்கள்தான் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி என்னும் பேரியக்கம். அடிப்படை தேவைகளையும் தன் குடும்ப நலன் காக்கும் சிறு நிதியை கூட ஆசிரியர், மாணவர், பொதுமக்கள் உரிமைகள் கேட்க, மீட்க, காக்க தந்து உதவுகிறவர்கள்தான் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி என்னும் பேரியக்கம். பயம் கொள்ளலாகாது பாப்பா என்று கற்பிப்பதோடு நின்றுவிடாமல் பல இடர்வரினும் பல தடைவரினும் படைகள் ஏவி பல சமயம் பயம் தரினும் நெஞ்சுறுதியோடும் திராணியோடும் சமரசம் இல்லா களப்பணியோடும் வீரத்தோடும் எடுத்த காரியத்தை வெற்றியுடன் முடிப்பதுதான் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி என்னும் பேரியக்கம். நிதியை சேர்க்க அல்ல, சமூக நீதியை காக்க சங்கம் அமைத்தவர்கள் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி என்னும் பேரியக்கம். ஆட்சி மாறினாலும் அதிகாரிகள் மாறினாலும் தம் சுயமரியாதையையும் தன்மானத்தையும் அடகு வைக்காமல் உரிமைக்காக களமாடும் தோழர்களின் பாசறைதான் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி என்னும் பேரியக்கம். தன் இயக்கம் விட்டு மாறினாலும் தன் மீது பொய் சேற்றை வீசினாலும் தம் உணர்வை எதிர்மறையாய் தீண்டினாலும் அவர்களும் தன் ஆசிரியர் இனம் எனக் கருதி ஹெல்த் இன்சூரன்ஸ் பெற்றுத்தந்து நலமுடன் வாழ வாழ்த்து கூறும் கூட்டணிதான் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி என்னும் பேரியக்கம். பொதுச் செயலாளராக இருப்பினும் அவர் முன் தம் கருத்தை துணிந்து கூற உறுப்பினர்களுக்கும் வாய்ப்பளிக்கும், வெளிப்படையாக நிதி கணக்கையும் காட்டும், மாதந்தோறும் மாநில செயற்குழு கூட்டும், ஜனநாயகம் வாழும் சாமானியன்களின் கூட்டணிதான் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி என்னும் பேரியக்கம்.
மாநில தலைவராக, பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றும் புதிய உறுப்பினர்கள் போல் எளிமையின் சான்றாய் என்றும் விளங்குபவர்கள் இருப்பதுதான் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி என்னும் பேரியக்கம். வெறும் எண்ணிக்கைக்காகவும் தரும் சந்தா தொகைக்காகவும் பெண் உறுப்பினர்களை உறுப்பினராக்குபவர்கள் அல்ல. பெண் தோழர்களை வட்டார, மாவட்ட, மாநில பொறுப்புகளை ஏற்கச் செய்வதும் இயக்கங்களின் வரலாற்றில் முதல் முறையாக மாநில தலைவராக ஆற்றல் மிகு பெண் தோழரை பொறுப்பேற்க வைத்துள்ளதுதான் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி என்னும் பேரியக்கம். சக தோழனே, ஆறாம் அறிவு கண்ணோக்கி சிந்தித்துப் பார். உரிமைகளின் பாதுகாப்பு கேடயம் என்றென்றும் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி என்று புரியும். இரா. கண்ணதாசன், மாநில செயலாளர், தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி.